Hi friends, welcome to Grandmas Gallery. நம்ம காரைக்குடி ஆன்டிக் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்களை இன்றைக்கி விற்பனைக்காக வைக்கிறேன். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற பொருளில் எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோட வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கனாலே அவைலபிள் ப்ராடக்ட், அதோட ப்ரைஸு, இமேஜ், அந்த பொருள் இருக்க வீடியோ நம்பர் எல்லாமே வரும். அதன் மூலியமாகவே நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். எதுவும் டவுட் இருந்தால் அந்த நம்பருக்கே நீங்கள் நேரடியாக கால் பண்ணியும் பேசலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து ஒரு தேக்கு மரத்தில் உள்ள ஒரு பல்லாங்குழி. இது வந்து மடக்கு பல்லாங்குழி, ரெண்டாக மடக்கிக்கிற மாதிரி இருக்கக்கூடியது, புக் ஷேப்பில் இருக்க மாதிரியான ஒரு டைப்பு. இதில் கண்டிஷன் எப்படி இருக்கோ அப்படி தான் வரும். ஒரு சைடு சந் லேசாக மடக்கும் போது சந்து ஸ்பேஸ் இருக்குது. இதெல்லாம் அந்த காலத்து பீஸ் எப்படி இருக்கோ அப்படியே தான் வரும். நம்ம காமிக்கணுமேங்கிறதுக்காக காமிக்கிறேன். மற்றபடி கண்டிஷன் நல்லா இருக்குது. சைஸ் வந்து உங்களுக்கு ஒம்பது இன்ச்சு, நீ நீளம் வந்து ஒம்பது இன்ச்சும் குறுக்கு வந்து நாலு இன்ச்சும் இருக்கக்கூடியது. எப்படி வாங்கிட்டு இருந்தேனோ அப்படியே போட்டிருக்கேன். நம்ம உங்களுக்கு அனுப்பும்போது ஒரு ஒரு கோட்டு வார்னிஷ் அடித்து அனுப்பி விடுவோம். இந்த பீஸ் வந்து ரெண்டாயிரத்தி நானூறு, டூ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது வெள்ளைப்பித்தளையில் உள்ள ஒரு தீவெட்டி தான். தீவெட்டி அப்படிங்கிறது என்னென்னா, அந்த காலத்தில் திரி மாதிரி துணியை வந்து எண்ணெயில் நனைச்சி திரி மாதிரி வச்சு அந்த மேலே இருக்கிற கம்பி மாதிரி இருக்கிற பாகத்தில் கட்டி விட்டு நெருப்பு பற்ற வச்சு ஒரு தீப்பந்தம் மாதிரி ஏந்திட்டு போவாங்க. வெளிச்சத்துக்காக எடுத்துக்கிட்டு போகிறது. சாமி ஊர்வலம் நைட்டு உங்களுக்கு திருவீதி உலாலாம் வரும்போது ஒரு வெளிச்சம். இப்போ வந்து பெட்ரோமாஸ் லைட்லாம் யூஸ் பண்ணுறாங்க இல்லையா, அதுக்கு முன்னாடி காலத்தில் இந்த தீவெட்டியை மாதிரி இருக்கிறது தான் யூஸ் பண்ணாங்க. பெட்ரோமாஸ் கால லைட்டு காலத்துக்கு முந்தைய காலத்தில் யூஸ் பண்ண பொருள் இது. இப்போ இதெல்லாம் செய்யறதே கிடையாது. இப்போ கரண்ட்டு லைட்டுன்னு வந்துருச்சு நமக்கு, ஜென்செட்டுன்னு. அந்த ரொம்ப பழங்கால பீஸு, ஆன்டிக் கேட்டகரியில் வரக்கூடியது தான். முழுக்க வெள்ளப்பித்தலையிலே செஞ்சுருக்காங்க. கோயில்கள்லையுமே உங்களுக்கு சுவாமி ஊர்வலம் அப்போ பள்ளி அறைக்கு வரும்போது அந்த மாதிரியான நேரங்களில் இப்பயுமே சாஸ்திரத்துக்கு இந்த பீஸ் யூஸ் பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து ஆன்டிக்ங்கிற கேட்டகரியில் கலெக்ட் பண்ணுறது தான். இந்த பீஸ் வந்து ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய், ஃபைவ் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்னு விலைக்கு கொடுக்குறேங்க. அடுத்தா பார்க்குறது கருங்காலி மரத்தில் செஞ்ச மரப்பாச்சி பொம்மை. ரெண்டு பொம்மை. ஒன்று வந்து ராஜாராணி பொம்மை மாதிரி அலங்கரிச்சிருக்காங்க. எப்படி இருக்கோ அப்படியே நம்ம வாங்கிட்டு வந்த வாக்கில் போட்டிருக்கோம். சைஸ் வந்து உங்களுக்கு ஏழு இன்ச்சு சைஸ். ராஜா வந்து ஏழு இன்ச்சு சைஸ் உள்ளது. ராணி வந்து ஆறரை இன்ச்சு சைஸ் உள்ளது. நல்ல கருங்காலி மரம், அந்த அந்த ரொம்ப பழைய பீஸ் இது. கருங்காலி மரத்துலேயே முழுக்க, ஏன்னா இன்றைக்கி கருங்காலி மரத்தில் பொருளே கிடைக்கிறது இல்லை. அதில் இந்த மாதிரி உங்களுக்கு வேலைப்பாடோடு கிடைக்கிறதுங்கிறது இன்றைக்கி ரொம்ப கடை ரொம்ப அபூர்வமாக இருக்குது. எப்பயாவது தான் கிடைக்கிறது. அது வந்து ஒரு பொம்மை வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. ரெண்டு பொம்மை சேர்ந்து தான் கொடுக்குறேன். ரெண்டும் சேர்த்து ஐயாயிரத்தி எண்ணூறுபா, ஃபைவ் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்னு விலைக்கு கொடுக்குறேன். ராஜ இந்த ராஜா பொம்மை மாதிரி இருக்கிறது வந்து ஏழு இன்ச்சு, ராணி பொம்மை மாதிரி இருக்கிறது ஆறரை இன்ச்சு. இது பழைய துணி, அதில் என்ன துணி போட்டிருக்கோ அப்படியே தான் நம்ம கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம், வேணாங்கிறவங்க பிரிச்சுட்டு புதுசாக நம்ம மாற்றிக்கிறதுனா நம்ம மாற்றிக்கலாம். இதெல்லாம் இன்னும் ரொம்ப ப ரொம்ப வருஷத்துக்கு முந்தைய இது. அந்த ட்ரெஸ்லேயே அந்த ஃபேடாக இருக்கிறதெல்லாம் தெரியும். கொஞ்சம் கொஞ்சம் ஃபேடாகி தான் இருக்குது. பரவாயில்லன்னு தான் நம்ம வாங்கிட்டு வந்திருக்கோம். ஏன்னா கிடைக்கிறது இல்லை இந்த மாதிரி பொருட்கள். நிறையா பேர் வந்து உங்களுக்கு கொலுவில் வைக்கிறதுக்காக கேட்குறாங்க, இது அலங்கரித்து வைக்கிற மாதிரி.
அதுக்காக வாங்கிட்டு வந்து போட்டிருக்கேங்க. ரெண்டு பீஸும் சேர்த்து five thousand eight hundred. Original கருங்காலி மரம். நல்லா க்ளோஸ் அப் லுக் உங்களுக்கு காமிக்கணுங்கிறதுக்காக காமிக்கிறேன். முகம்லாம் நல்லா திருத்தமாக இருக்குது. ராஜா முகம் மாதிரி இருக்கிறதும் நல்லா திருத்தமாக இருக்குது. ராணி பொம்மை பெண் பொம்மையாக இருக்கிறதும் நல்லா திருத்தமாக இருக்கக்கூடியது. அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு மேக் மேக்கப் பாக்ஸ் செட்டு தான். முழுக்க இது வந்து வெள்ளப்பித்தளை வெள்ளப்பித்தளையிலே சில்வர் கோட்டிங் மாதிரி இருக்குது. இதில் வந்து ஒரு அஞ்சு பீஸ் செட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. சின்ன சின்னதாக நம்ம எதுவும் நகையெல்லாம் போட்டு வச்சுக்கிற மாதிரி இருக்கிற மாதிரி டப்பா மாதிரி இருக்கிறதா ஒரு நாலு பீஸ் இருக்குது. அது இது மூணுமே சின்ன சின்னது குங்குமச்சிமிழ் மாதிரி, அதாவது ரொம்ப சின்ன சைஸு, ஒரு இன்ச்சு தான் இருக்கக்கூடியது. இப்போ அடுத்ததாக பார்க்குறது ஒரு பவுடர் பாக்ஸ் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சைஸில் இருக்குது. பார்க்க சில்வர் மாதிரி தான் இருக்குது. பட் இருந்தாலுமே இது அவங்க கடையில் என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னா, இதெல்லாம் வெள்ளப்பித்தளையில் மேலே வந்து சில்வர் கோட்டிங் கொடுத்துருக்காங்க, க்ரோம் கோட்டிங், இது அந்த காலத்து பீஸ் அப்படின்னு தான் சொல்லி கொடுத்தாங்க. சோப் பாக்ஸ் நல்லா அழுத்தமாக இருக்குது. மற்ற நாலு பொருளையும் விட சோப் பாக்ஸ் நல்லா அழுத்தமாக இருக்குது. சோப் பாக்ஸ் இந்த ஒரு பீஸுமே ஒரு பீஸ் மட்டுமே தொள்ளாயிரரூபா ஆயிரரூபா ரேட்டு போகுங்க. நம்ம தனியாக கொடுக்கல, செட்டாக தான் கொடுக்குறோம். ஒரு இன்ஃபர்மேஷனுக்காக சொல்கிறேன். நல்லா அட்டாச்சு லிட்டோடு இருக்குது. இந்த அஞ்சு பீஸையும் அந்த கரெக்டாக அதுக்கு பொருந்துற மாதிரியான ஒரு ஸ்பேஸ் கொடுத்து அந்த பாக்ஸ் செஞ்சுருக்கிறாங்க. மே இந்த பாக்ஸில் வந்து மேலே வந்து உங்களுக்கு கண்ணாடி, மேக்கப் பாக்ஸுங்கிறதுனால மேலே வந்து நம்ம முகம் பார்க்குற கண்ணாடி வச்சுருக்குறாங்க. இந்த செட்டாகவே அந்த வாங்கிட்டு வந்த வாக்கில் அப்படியே இருக்குது. இந்த ஒரு பேட்டர்னு, இந்த டிசைனு, இந்த இதுக்கு தான் நம்ம பார்த்து வாங்கிட்டு வந்திருக்கோம். இந்த செட்டு வந்து அப்படியே ஆயிரத்தி தொள்ளாயிரரூபா, தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேங்க. இன்றைக்கி சொல்கிற ப்ரைஸ் எல்லாமே இன்க்ளூடிங் கொரியரு. ஒரு சின்ன இதுதான், அதுக்கு எவ்வளோ அழகாக பாக்ஸ் செஞ்சு அதுக்கு கண்ணாடி போட்டு இந்த மாதிரிலாம் பொருள் அந்த காலத்தில் அவ்வளோ மெனக்கெட்டு செஞ்சுருக்குறாங்க. அதை நம்ம பார்க்கும்போதே நமக்கே ஆச்சரியமாகவும் வியப்பாகவும் தான் இருக்குது. அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் உள்ள ஒரு பூ உருளி தான். இது கொஞ்சம் சின்ன சைஸ் பூ உருளி. பூ அடியில் வந்து ஈயம் வச்சுருக்காங்க, கொடுத்துருக்காங்க. அந்த காலத்து பீஸ் ஃபுல்லாக எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி பூ உருளி எல்லாத்துலேயுமே ஈயம் வரும். அது எதுக்காக செஞ்சுருக்காங்கன்றது தெரியல, வெயிட்டுக்காக செஞ்சுருக்காங்களா இதுக்காகன்னு. இதில் எப்படி இருக்கோ கண்டிஷன் அப்படியே தான் வரும். இது வந்து உங்களுக்கு பாலிஷ் பண்ணியிருக்காங்க, கடையிலேயே பாலிஷ் பண்ணி தான் இந்த இந்த பீஸ் எனக்கு கிடச்சிது. சைஸ் வந்து ரெண்டு இன்ச்சு சைஸ் உள்ளது தான். ஹைட்டு வந்து ரெண்டு இன்ச்சு தான். ஆனால் அந்த ரெண்டு இன்ச்சுக்கு அழகாக பாதம் வச்சு, அகலம் வந்து அஞ்சரை இன்ச்சு வரக்கூடியது. அந்த சின்ன பீஸ்க்கு ரெண்டு சைடுக்கும் அழகாக பாதம் வச்சு அது கம்பி வச்சு உருட்டி அழுத்தமாக இருக்குது. இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் அப்படியே இருக்க மாதிரி அழுத்தமாக இருக்கக்கூடியது. இந்த பூ உருளி வந்து நைன் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேன், தொள்ளாயிரம் ரூபாய். அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் உள்ள ஒரு தூக்கு தான். ஒரு சின்ன சைஸ் தூக்குது. நம்ம காஃபி தூள் இந்த மாதிரிலாம் கொட்டி வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடியது தான். கிச்சனில் ஸ்டோரேஜ் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு இரநூறு எம்எல் கால் லிட்டர் கிட்ட பிடிக்கக்கூடியது. உங்களுக்கு செவன் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேங்க, எழுநூறுபா. நம்ம எது வேணாலும் டைனிங் டேபிள் எதுவும் எடுத்து வச்சுக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், சட்னி மாதிரி எடுத்து வச்சுக்கிறதுக்கும். அடுத்தா பார்க்குறது பித்தளையில் உள்ள ஒரு வெண்ணெய் சட்டி. அது கரெக்டாக பொருந்துற மாதிரி ஒரு மூடி. இந்த மூடி வேணும்னா தனியாக வாங்கிக்கணும். மூடி தனியாக முந்நூறுரூபா வரும். சைஸ் வந்து ஆறரை இன்ச்சு சைஸ் உடையது, சாரி எட்டு இன்ச்சு சைஸ் உடையது மூடி.
நல்ல கண்டிஷனில் உள்ளது தான். வெண்ணெய் சட்டி வந்து நான் கொஞ்சம் பெரிய வெண்ணெய் சட்டிங்க, எப்போதுமே நிறையா போட்டிருப்போம். இது நல்ல பெரிய வெண்ணெய் சட்டி, சைஸ் பெருசு. அதே மாதிரி நல்லா ஹெவி வெயிட்டாக அழுத்தமாக இருக்குது. இப்போ உள்ளதெல்லாம் இந்தளவு அழுத்தம் கிடைக்கிறதில்ல, நல்லா அழுத்தமாக இருக்குது. மெழுகோட புது பாத்திரமாக இருக்கக்கூடியது. ப்ளஸ் பார்த்தோம்னா வரம்பெல்லாம் அழகாக மடக்கி விட்டு திருத்தமாக இருக்கிறது. பூஜை பர்பஸ்க்கு தான் மெயினாக வெண்ணெய் சட்டி யூஸ் பண்ணுறாங்க. அதனால நிறையா பேர் கேட்கறதுனால திரும்ப திரும்ப கிடைக்கவும் வாங்கிட்டு வந்திருக்கேன். சைஸ் வந்து ஆறரை இன்ச்சு ஹைட்டு, எட்டு இன்ச்சு எட்டரை இன்ச்சு அகலம். அதனால தான் மூடியும் எட்டு எட்டரை இன்ச்சு அகலம், அதே சைஸ்க்கு இருக்கக்கூடிய ஒரு மூடி. இந்த பீஸ் வந்து ரெண்டாயிரத்தி அறநூறுபா, டூ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேன் வெண்ணெய் சட்டி. அது ஒரு அஞ்சு லிட்டரு கிட்ட கெப்பாசிட்டி இருக்கக்கூடியது. மூடி வேணும்னா தனியாக த்ரீ ஹண்ட்ரட் வரும். வேணுங்கிறவங்க செட்டாக வேணாலும் வாங்கிக்கலாம். அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் உள்ள ஒரு வெள்ளத்தை வெத்தலை தட்டு தான். நல்ல கண்டிஷனில் இருக்குது. இதுவும் அந்த காலத்து வெத்தலை தட்டு, அடியில் பார்த்தா தெரியும். ஆனால் மேலே மட்டும் இப்போ பாலிஷ் பண்ணியிருக்காங்க. கடையில் பாலிஷ் பண்ணதோடு வச்சு அவங்களே பாலிஷ் பண்ணி சேலுக்கு கொடுத்து வச்சுருந்தாங்க. நான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இது வந்து அஞ்சு இன்ச்சு ஹைட்டுக்கு ஏழு இன்ச்சு அகலம் உள்ளது. நல்ல கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாயிரத்தி எழுநூறுபான்னு விலை கொடுக்குறேங்க, டூ தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட். இந்த பீஸ் எல்லாமே நம்ம பீஸ் ரேட்டுக்கு வாங்குறது தான். எதுவுமே இங்கே எடை எடை கணக்கு கிடைக்கிறது இல்லை. அடுத்ததாக பார்க்குறது வெள்ளை சாரி பித்தளையில் உள்ள ஒரு புட்டு பாத்திரம். புட்டு பாத்திரம் ரொம்ப கிடைக்கிறதே இல்லை. இன்ன நம்மளும் இப்போ எவ்வளவோ வீடியோ போட்டிருக்கோம். இதுதான் ஃபஸ்ட் டைம் நம்ம புட்டு பாத்திரம் போடுறோம். க ரேராக தான் கிடைக்கும், எப்பயாவது தான் கிடைக்கும். இது வந்து கீழே இருக்கிறதுல ஒரு சொம்பு சொம்பு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பீஸ் தான். அதில் நம்ம வெந்நீர் வச்சு கொதிக்க வச்சுக்கிட்டு இந்த இந்த பீஸில் வந்து நம்ம புட்டு மாவு வச்சு நம்ம மேலே வச்சு நம்ம அவிக்கணும், புட்டை அவிக்கணும். கீழே ஒரு சின்ன கிண்ணம் மாதிரி இருக்கும். அந்த இதில் வந்து ஹோல்ஸ் ஹோல்ஸாக இருக்கும். அது வழியாக தான் ஆவி வந்து அந்த புட்டு மாவுக்கு போகிறது. இந்த பீஸை இதை நம்ம எடுத்துகிட்டு மாற்றி மறுபடியும் வச்சுக்கலாங்கிற மாதிரி ரிமூவல் ரிமூவலாக இருக்குது. இதில் வந்து இந்த பீஸ் வந்து உங்களுக்கு மூணு மே கீழே இருக்க சொம்பு, மேலே இருக்கிற பாத்திரம், அதோட மூடி, இன்னும் மூணு இதில் நாலு பீசஸ் வரக்கூடியது. ரொம்ப எந்த கடையிலையுமே பஜாரில் எந்த கடையிலையுமே அவைலபிளே கிடையாது. அவைலபிள் இருந்தால் தானே நம்ம திரும்ப திரும்ப வாங்கலாம். அதனால் கிடைக்கிறது இல்லை. ரொம்ப நிறைய பித்தளை பொருட்கள் வந்தாலும் டன் கணக்கில் பித்தளை பொருட்கள் வரும்போது இது ஏதாவது ஒரு பீஸ் தான் வருது. இந்த பீஸ் வந்து நாலாயிரத்தி நானூறுபான்னு விலை கொடுக்குறேங்க. இதுவும் ஆன்டிக் கேட்டகரியில் சேகரிக்கிறது தான். புட்டு அவிக்கிறதுக்கும் யூஸ் பண்ணலாம். பட் இருந்தாலுமே இதெல்லாம் ஆன்டிக் கேட்டகரியில் சே சேகரிக்கிறது தான். சைஸ் பார்த்தோம்னா ஒரு அடியை விட ஒரு இன்ச்சு பெருசு, அதாவது பதிமூணு இன்ச்சு வரக்கூடியது. நல்ல கண்டிஷனில் கீழே இருக்க சொம்பு நல்ல கனமாக இருக்கக்கூடியது. நாலாயிரத்தி நானூறுபா, ஃபோர் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடுங்க அது. அடுத்த பக்கத்து தேக்கு மரத்தில் உள்ள ஒரு உரல், சின்ன சைஸ் உரல், பார்க்கவுமே ரொம்ப க்யூட்டாக அழகாக இருந்துச்சு. அதனால் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். தேக்கு மரம் தான், ஆனால் மேலே பெயிண்ட் பண்ணியிருக்கிறாங்க. சைஸ் வந்து அஞ்சரை இன்ச்சுக்கு அஞ்சு இன்ச்சு அகல முடியாது. ஹைட் வந்து அஞ்சரை இன்ச்சு, சின்ன சைஸ். இப்போ நம்ம ஒரு கொலுவில் ஒரு கிருஷ்ணர்லாம் வைக்கிறோம் அப்படின்னா இந்த ஒரு பக்கத்தில் ஒரு உரல் வச்சு வைக்கலாம். அந்த மாதிரியான பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது டெக்கரேட்டிவ் பர்பஸ்க்கு. அப்படி இல்லாமல் ஒரு பூ உருளி வைக்கணும்னாலும் வச்சுக்கலாம். இல்லை ஏதாவது நம்ம இதில் வச்சு இடிக்கிறதுக்கு நம்ம எதுவும் யூஸ் பண்ணணும்னாலும் நம்ம ஒரு சின்ன மரத்தில் ஒரு குத்துக்கட்டை மாதிரி இருந்தால் அதை வச்சு கையில் வச்சுட்டு இதில் வச்சு எதை வச்சு இடிக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். மல்டி பர்பஸாக எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த உரல் வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி நானூறுபா, டூ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட்னு விலைக்கு கொடுக்குறேங்க.
அடுத்த பக்கத்து இரும்புலேயே இருக்கக்கூடிய ஒரு தேங்காய் திருவி தான். இது ரொம்ப அந்த காலத்து பீஸ். இந்த நாலு சைடும் ஸ்க்ரூ போட்டு நம்ம ம எங் பெர்மனெண்ட்டாக ஒரு இடத்துல ஸ்க்ரூ ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கிற மாதிரி, ஒரு மரத்தில் வச்சுக்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பீஸு. சை அந்த க சைடில் இருக்கிறது நம்ம கையாலேயே சுற்று சுற்றுற மாதிரி, தேங்காய் வச்சு தேங்காய் திருவி கையாலேயே சுற்றுற மாதிரி. இப்போ வந்து இதில் வந்து இந்த மாதிரி பேட்டர்ன் வந்து மிஷினில் வர மாதிரி வந்துருச்சு. ஆனால் இது அந்த காலத்து பீஸ். இந்த கைப்பிடி வந்து கருங்காலி கைப்பிடிங்க. இந்த கருங்காலி கைப்பிடிக்காகத்தான் நான் எடுத்துகிட்டு வந்ததே இந்த பீஸை. ஏன்னா இன்றைக்கி கருங்காலி கைப்பிடியில் கிடைக்கிறது இல்லை. ஏன்னா இது ஆன்டிக் அப்படின்னா நம்ம எதை வச்சு ஆன்டிக் நம்ம சொல்ல முடியும் அப்படிங்கும்போது இந்த கருங்காலி கைப்பிடி தான் அதுக்கான அடையாளம். ஏன்னா அப்போ உள்ள பொருட்கள் எல்லாம், பழங்கால பொருட்கள் எல்லாம் கருங்காலியில் யூஸ் பண்ணி கைப்பிடி போட்டிருக்காங்க. இப்போ எல்லாம் கருங்காலி கிடைக்கிறதே அரிதாக இருக்குது. இந்த பீஸ் வந்து ரெண்டாயிரத்தி நானூறுபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. இதையுமே அப்படி தான். எப்படின்னா யூசேஜுக்குன்னு வாங்காமல் இது ஆன்டிக் கேட்டகரியில் உள்ள பொருள் தான். யூசேஜுக்குன்னு வாங்குறது சரியாக வராது, சேகரிப்பாளர்கள் வாங்குறது தான். ஒரு அடி அகலம் உள்ளது, அஞ்சு இன்ச்சு ஆறு இன்ச்சு உயரம் உள்ளது. ரெண்டாயிரத்தி நானூறுபா, டூ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடுங்க அது. அடுத்ததாக பார்க்குறது மங்கில் இருக்கக்கூடிய ஒரு மூணு கலரில் இருக்கக்கூடிய ஒரு கிண்ணம். மூணு வெவ்வேறு கலரில் இருக்குது. இந்த மூ சைஸ் வந்து ஒரு ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு நாலு இன்ச்சு சைஸ் உள்ளது. சின்ன சின்ன ஸ்நாக்ஸ்லாம் வச்சு நம்ம வச்சுக்கிறதுக்கு உள்ளது தான். இந்த பீஸ் வந்து அறநூற்றி ஐம்பது ரூபா. மூணு பீஸும் செட்டாக அறநூற்றி ஐம்பது ரூபான்னு கொடுக்குறேன், சிக்ஸ் ஃபிஃப்டி. அதே மாதிரியே இன்னொரு மூணு கலர் இருக்கக்கூடியது. ரெண்டு செட்டாக போட்டிருக்கேன். வேணுங்கிறவங்க எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஏன்னா நமக்கு கிடைக்க கிடைக்க போடுறோம். இது ரெண்டும் ஆனால் சைஸ் ஒரே சைஸ் தான். இதுவும் சிக்ஸ் ஃபிஃப்டி, அது மூணு piece six fifty for three. அடுத்ததாக பார்க்குறது வெள்ளைப்பித்தலையில் உள்ள ஒரு சாம்பிராணியெல்லாம் போடுறதுக்கு உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு பீஸ் தான். மேலே வந்து ஹோல்ஸ் ஹோல்ஸாக இருக்க பாருங்கள், அது வழியாக நம்ம புகை வர மாதிரி இருக்கக்கூடியது. இது வந்து தொங்க விடுற மாதிரியான ஒரு சாம்பிராணியான ஒரு இது. முழுக்க வெள்ளைப்பித்தலை செயின் மூணு இது மாதிரி தொங்க விடுற மாதிரியான டைப்பு, மூணு செயின் வச்சு தொங்க விடுற மாதிரி. அந்த மேலே இருக்க மூடி மட்டும் மேலே தூக்கிட்டு வேணுங்கும் போது நம்ம சாம்பிராணி போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா இருக்கக்கூடியது. அது செயின் மாதிரியே வருது. அந்த மூடியை நம்ம ஹை தூக்கிறதுக்கு அந்த மேலே ஒரு செயின் இருக்கும். அந்த செயினை பிடிச்சி இழுத்தாலே நமக்கு அந்த மூடி வந்து மேலே வ மேலே ந ஏறும். அதில் நம்ம பொருளை சாம்பிராணியை கொட்டி வச்சுட்டு அப்பப்போ நம்ம தூபம் போட்டுக்கலாம். இந்த பீஸ் வந்து உங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய், தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்னு கொடுக்குறேன் இந்த சாம்பிராணி போடுறது. அடுத்தா பார்க்குறது மங்கில் இருக்கக்கூடிய ரெண்டு பாத்திரம் தான். ரெண்டுமே நல்ல ஒரே மாதிரி கலரு, நல்ல கண்டிஷனில் உள்ள பீஸு, வித்தியாசமான கலருங்கவும் பார்க்கவும் எடுத்துகிட்டு வந்தது. இது வந்து ஒரு நாலரை இன்ச்சுக்கு ஆறு இன்ச்சு சைஸ் உள்ளது. பக்கத்தில் இப்போ காமிக்கிறது நாலரை இன்ச்சுக்கு அஞ்சு அஞ்சு அஞ்சரை இன்ச்சு சைஸ் உள்ளது. அந்த குமிழ் மூடி வச்ச மாதிரி இப்போ இப்போ காமிக்கிறது வந்து நம்ம டைனிங் டேபிளில் பரிமாறதுக்குலாம் யூஸ் பண்ணிக்கலாம். இது மாவு எடுத்து வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த பீஸ் வந்து ஆயிரத்தி ஐநூறுன்னு விலைக்கு கொடுக்குறேங்க. ரெண்டுமே நல்ல கண்டிஷனில் உள்ளது தான். இந்த பீஸ் வந்து ஆயிரத்தி அறநூறு. இப்போ இப்போ பார்க்குறது வந்து ஆயிரத்தி அறநூறு, தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்னு விலைக்கு கொடுக்குறேன். ரெண்டுமே நல்ல கண்டிஷனில் இருக்குது. மோராலஸ் ரெண்டுமே சேமான கெப்பாசிட்டி, சைஸ் எல்லாமே சேம் தான். பேட்டர்ன் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசப்படும். அடுத்ததாக பார்க்குறது சீப்பு சீடை உருட்டுற ஒரு அச்சு தான். நல்லா பல ஆனால் இது உங்களுக்கு பலகை மாதிரி இருக்கக்கூடியது. நல்லா நம்ம ஏதாவது ஸ்டாண்டு மாதிரி வச்சு நம்ம மேலே ஏதாவது வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பீஸ் வந்து சைஸ் வந்து அஞ்சு இன்ச்சுக்கு ரெண்டரை இன்ச்சு உள்ளது. ரேட்டு வந்து ஃபைவ் ஃபிஃப்டி, ஐநூற்றி ஐம்பது ரூபான்னு விலை கொடுக்குறேங்க.
அடுத்ததாக பார்க்குறது தேக்கு மரத்தில் உள்ள ஒரு படி தான். இது அந்த காலத்து படி. கண்டிஷன் பார்த்தோம்னாலே நமக்கு தெரியும் ரொம்ப பழைய படி அப்படிங்கிறது. கையாலேயே அந்த செதுக்கி இருக்கிறதுக்கான அடையாளம்லாம் அதிலேயே தெரியும். நான் இன்னும் வார்னிஷ் பண்ணலை, அப்படியே வாங்கிட்டு வந்த வாக்கில் போட்டிருக்கேன். சைஸ் வந்து உங்களுக்கு நாலரை இன்ச்சு நாலரை இன்ச்சுக்கு நாலு இன்ச்சு சைஸ் உள்ளது. ஆயிரத்தி நானூறுபான்னு விலை கொடுக்குறேங்க. Thousand four hundred. Condition இதில் எப்படி இருக்கோ அப்படியே தான் வரும். அடுத் அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு மங்கு பாத்திரம் தான். இது கொஞ்சம் நல்லா பெரிய சைஸ் பாத்திரம். இது மாவு எடுத்து வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம சாதம்லாம் வச்சு நம்ம டைனிங் டேபிளில் ப பரிமாறுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஹாட் பேக் மாதிரியும் நல்லா சைஸ் பெரிய சைஸு. மங்கு பாத்திரங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக யூஸ் பண்ணுங்கிறதுனால சமையல் ப பர்பஸ்க்குன்னா அதுக்கு கொஞ்சம் கனமான பொருட்களாக யூஸ் இருந்தால் யூஸ் பண்ணிக்கலாம். கருப்பு மங்கு மாதிரி இருக்கிறதா டேரெக்டாக அடுப்பில் வச்சு ச சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் நம்ம இன்னும் கவனமாக பயன்படுத்தணுங்கிறதுனால டைனிங் டேபிள் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடுப்புலையும் யூஸ் பண்ணலாம், இருந்தாலும் ஒரு பக்குவமாக வச்சுக்கணுங்கிறதுக்காக சொல்கிறேன். இந்த பீஸ் வந்து ரெண்டாயிரத்தி எழுநூறுபான்னு விலை கொடுக்குறேங்க. சைஸ் வந்து அஞ்சு இன்ச்சுக்கு ஹைட் வந்து அஞ்சு இன்ச்சு, ஆனால் அகலம் வந்து பத்து இன்ச்சு. நல்லா பெரிய சைஸு. குழம்பு வைக்கிறதுக்கே வைக்கலாம். நல்லா குழம்பு குண்டா மாதிரியே யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல அகலமாக இருக்கிறதுனால மல்டி பர்பஸாக எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் கீழே மட்டும் போட்டுறாமல் பார்த்துக்கணும். கீழே போட்டால் சிப் ஆகும். இன்றைக்கி நம்ம பார்க்குற பொருட்கள் அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.